இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா ஆம்பூருக்கு அவுட்டரில் வந்துட்டோம். பள்ளிகொண்டா பார்த்த மாதிரி போயிட்டுருக்குறோம். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து ரயில்வே ட்ராக்கு, நம்ம ரோட்டில் போயிட்டுருக்குறோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா வந்து லெஃப்ட் சைடில் பாலாறு போகும். அந்த பாலாறு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி இல்லை. மழை பெஞ்சுன்னா பார்த்தீங்கன்னா ரோடும் பாலாற்றுல ஓடுற தண்ணி வந்து மட்டமாக தெரியும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த வியூ பார்க்கறதுக்கு. பாருங்கள், ஃபுல்லாக ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரயில்வே ட்ராக் பக்கத்தில் தென்னை மரம். அந்த தென்னை மரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மலை ஃபுல்லாகவே வந்து காடு மாதிரி தான் இருக்கும் அந்த மலை பார்க்கறதுக்கு. இந்த ஹைவே எங்கே கனெக்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை டு பெங்களூரு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், சேலம் அதெல்லாம் போகிற ஹைவே. இங்கேருந்து கிருஷ்ணகிரி வரைக்கும் Chennai to Krishnagiri straight highway. Krishnagiri போயிட்டு ரைட்டு திரும்பிட்டா பெங்களூர் போயிடும். லெஃப்ட்டு திரும்பிட்டீங்கன்னா கோயம்புத்தூர், சேலம் அங்கெல்லாம் போகும். பாருங்க, நான் முன்னாடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது பாலாறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பாலாறு தான். இப்போ தண்ணி வராததுனால எல்லாம் வந்து பயிர் வச்சுட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு தண்ணி வர்றதுக்கு ஆரம்பிச்சிச்சுன்னா ஃபுல்லாக இந்த ரோடும் சைடில் இருக்கிற ஆறு பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்கும் தண்ணி ஓட்டுறதுல. பஸ் வந்து விஆர்எம் பஸ்ஸு வேலூர் போகுது. இங்கேருந்து ஆம்பூர் டு வேலூர் பஸ்ஸு. இந்த ஆற்று பாலம் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா ரயில்வே பிரிட்ஜு. இதுக்கு முன்னாடி ரயில்வே கேட்டாக இருந்துச்சு இந்த இடம். இப்போ பிரிட்ஜு கட்டிட்டாங்க. இந்த ரயில்வே கேட்டாக இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ட்ரெயின் நாலு ட்ரெயின் போன பிறகு தான் வந்து கேட்டே ஓப்பன் பண்ணுவாங்க. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணணும். குறைஞ்சது இங்கேயும் பார்த்தீங்கன்னா முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகிடும். இப்போ இந்த பிரிட்ஜு கட்டுறதுனால, இந்த பிரிட்ஜு கட்டி ரொம்ப நாள் ஆச்சு. பைபாஸ் போடும்போது இந்த பிரிட்ஜெல்லாம் கட்டி முடிச்சுட்டு இருந்தாங்க. இந்த பிரிட்ஜு கட்டி முடிச்சுட்டு இருந்ததுனால பார்த்தீங்கன்னா இப்போ ஈஸியாக இருக்குது இந்த ரயில்வே ட்ராக் கடக்கிறது. இந்த ரயில்வே ட்ராக் மேலே ஏறி கீழே இறங்கும் போதே பார்த்தீங்கன்னா இந்த ஆப்போசிட்டில் இருக்கிற மலையோட வியூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும், நேச்சராக இருக்கும் பார்க்கறதுக்கு.
பாருங்க, ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து மலைகள் தான். இது இந்த மலை எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாணியம்பாடி திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரியிலேருந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பள்ளிகொண்டா தாண்டி இந்த பக்கம் வேலூர் கிட்ட வரைக்கும் இந்த மலையோட தொடர்ச்சி இருக்கும். ரோட்டு ஓரத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக ரைட் சைடில் மலை. பனி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த பார்க்குறதுக்கு அந்த காட்சியெல்லாம். அவ்வளோதான். இது வந்து மாதனூர் வரப்போகிற இது இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மாதனூர் பத்து கிலோமீட்டர் ஃபுல்லாக ஆம்பூர் வந்து கிராஸ் பண்ணியாச்சு.